Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் திரு murugappan அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
சார் இன்னைக்கு வந்துட்டு நியூசிலாந்தில் வந்து ஒரு மிக முக்கியமான கட்டுரை வெளியே இருக்குது. அதாவது குன்னப்பட்டு அப்படிங்கிற கிராமத்துல கிட்டத்தட்ட இருபது குடும்பங்களுக்கு பட்டா கிடையாது. அதுல அந்த பட்டா கிடைக்காத விஷயத்தை பொறுத்து அவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி உட்பட பல டாக்குமெண்ட்ஸ் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துட்டு நிறைய விஷயங்களை பார்க்க முடியுது. குறிப்பா சொல்லணும்னா செங்கல்பட்டு சுற்று வட்டாரத்துல இருக்கிற பல்வேறு ஊர்கள்ல இதை பிரச்சனை சொல்றாங்க. பட்டா இல்ல, பட்டா கிடைச்சாலும் வீடு கட்டி கொடுக்கறதுல பிரச்சனை இருக்கு, வீடு கட்டினாலுமே அதுல ஸ்ட்ரக்சர்ல பிரச்சனை இருக்கு, அது எந்த இடத்துல பிரச்சனை, எந்த இடத்துல கட்டுறாங்கன்ற ஒரு பிரச்சனை. இன்னொரு ப இன்னொரு பக்கம் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாம் பட்டா கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இன்னும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மாத்துறதுன்னு சொல்லிட்டு பல்வேறு பிரச்சனைகள் அந்த கட்டுரை வந்து சுட்டி காட்டி இருக்குது. இந்த பின்னணி எப்படி பாக்குறீங்க?
ஆமா.
இரு Irular மக்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னு பாக்குறீங்க?
ஆமா. நம்ம இத வந்து இப்போ முக்கியமா பழங்குடி இருளர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. ஏன்னா இப்ப வந்து ஆ முப்பத்தி ஏழு வகையான பழங்குடியினர் இருந்தாலும் கூட, ஆறு வகையான பழங்குடியினர் வந்து ஒரு அழிவு அழியிற நிலைமையில இருக்காங்க. அவங்க பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள்னு மத்திய அரசாங்கம் அறிவிச்சு, அதுல ரொம்ப முக்கியமானதா பார்க்கறது வந்து ப இருளர் பழங்குடியினரை பார்க்குறாங்க. இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம இந்த இந்த பிரச்சனைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஜெய் பீம் படத்தை வந்து ஒரு பின்னணியோட நான் இதை தொடங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த படத்தை பத்தி ஒரு ரெண்டு அ விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம்.
ம்
ஒண்ணு, ஜெய் பீம் படம் வந்த பிறகு அதை ஒட்டி அ பொதுத்தளத்துல சமூகத்துல நடந்த விவாதங்கள் ஒரு பக்கம், அது நல்லது. இன்னொன்னு ரொம்ப முக்கியமா நான் எதை பார்க்குறேன் அப்படின்னாக்கா, அரசாங்கம் தரப்புல ஜெய் பீம் படத்தை ஒட்டி எடுத்த நடந்த முயற்சிகள் ரெண்டு விஷயத்த ரொம்ப முக்கியமானதா நான் இங்கே குறிப்பிட விரும்புறேன். ஒண்ணு, அந்த படத்தை பார்த்துட்டு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ரொம்ப மனமுருகி தானும் இது போன்று பாதிக்கப்பட்டவன் தான் அப்படின்னு ரொம்ப வெளிப்படையா அறிவிச்சது ரொம்ப முக்கியமான ஒண்ணா பார்க்குறேன்.
ம்
இப்போ அதனோட விளைவாக என்ன நடந்தது அப்படின்னாக்கா, பழங்குடி இருளர்களை பாதுகாப்பதற்காக, இல்லை பழங்குடி இருளர்களுக்கான அடிப்படை வசதிகளை உருவாக்குவதற்கான, பழங்குடியினர் மட்டும் இல்லாம அனைத்து வகையான பழங்குடியினருக்கும் அந்த நேரத்துல அரசாங்கம் ஒரு சிறப்பு ஜீவோ அரசு ஆணையை வெளியிட்டாங்க. அப்ப அதுல ரொம்ப முக்கியமா சொன்னது, அதிகாரிகள் அனைவரும் பழங்குடியினர் குடியிருப்பை நோக்கி நீங்க போங்க, மக்களை உங்க அலுவலகத்துக்கு வரவழைக்காதீங்க. நீங்க ஒவ்வொரு பழங்குடியினர் குடியிருப்புக்கும் போய் அந்த பழங்குடியினர் குடியிருப்புல இருக்கிற மக்களுக்கான அடிப்படை வசதிகள், குறிப்பா நாம இப்ப மையமா பேச போற ஆஹ் குடியிருப்பு, வீடு, இடம், தண்ணீர், தெருவிளக்கு, குழந்தைகள் படிப்பதற்கான கல்வி, இது போன்ற அடிப்படை வசதிகள் எல்லாம் இருக்கா அப்படின்றத பாருங்க.
ம் ம்
இல்லைன்னாக்கா அதை மூன்று மாதத்தில் நீங்க வந்து நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்றது தான் அந்த அரசு ஆணை சிறப்பு வெளியீடு. அப்போ இறை என்பவர்கள் தலைமைச் செயலாளராக இருந்தார். அவர் நல்ல தமிழ் அந்த அரசாணையை வெளியிட்டிருந்தார். ரொம்ப முக்கியமானது.
ஏன்னா என்ன நடந்துச்சுன்னா, அந்த அரசாணை வந்த உடனே சில அதிகாரிகள் கொஞ்ச காலம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் சில ஆய்வுகளுக்கு நேரடியாகவும் போனாங்க. சில இடத்துல இப்போ எங்களை போன்ற அமைப்புகள்கிட்ட அந்த தகவலை கேட்டு நீங்கள் கொண்டு வந்து கொஞ்சம் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிட்டாங்க. ஒன்று ரெண்டு நடந்துச்சு. என்ன நடந்துச்சுனாக்க, ஒன்று வந்து ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. சாதிச்சான்று இல்லாதவர்களுக்கு சாதிச்சான்று கிடைப்பதற்கான ஒரு முயற்சியா அது நடந்தது. அதனால அந்த ஜெய்பீம் படமும் அந்த அதை ஒட்டி நடந்த அந்த அரசு ஆணையும் முக்கியமானதாக நம்ம பார்க்குறோம். சரி, ரெண்டாவது வந்து என்னன்னாக்கா இந்த குடியிருப்பு. அப்போ வந்து மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்க அரசாங்கத்தில் இருக்கிற குடியிருப்பு திட்டங்கள் கிடைப்பதற்கான ஒரு திறப்பு, ஒரு ஓப்பன் டோரா அந்த ஜிஓ இருந்தது அப்படின்றது நான் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடியும் பழங்குடியினருக்கு குடியிருப்பு இருந்தாலும் கூட அது அதிக அளவில் கிடைக்கல.
ம்
ஆனால் அந்த ஜிஓ அந்த அரசு ஆணைக்கு பிறகு நிறைய வந்து அதிகாரிகளுக்கு மேல இருந்து அழுத்தம் வர ஆரம்பிச்சது, பழங்குடியினருக்கான குடியிருப்புகளை அவர்களுக்கு விரைவில் ஒதுக்கி கொடுங்க, கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை ஒட்டி தான் நம்ம வந்து குன்னப்பட்டு நம்ம வந்து கிராமத்தை பார்க்க வேண்டியது இருக்கு. குன்னப்பட்டு கிராமத்துல நாற்பது பழங்குடி இருளர் கிராமங்களுக்கு ஆஹ் குடும்பங்கள் இருக்காங்க. இருபது குடும்பங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுப்பதற்கான முயற்சிகளை அரசாங்கம் எடுத்தாங்க. பட்டாவும் கொடுத்துருக்காங்க. அப்போ அதற்கான வீடு கட்டி கொடுப்பதற்கான அந்த ஆணை வழங்கணும். அதற்காக வந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் போய் பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த வீடு கட்டி கொடுப்பதற்கான போதுமான ஆவணங்கள் அந்த பழங்குடி இருளர் குடும்பத்துக்கிட்ட இல்லை அப்படின்றது. சரி, அது ஒரு பக்கம். அது கூட திரும்ப ஆவணங்களை அரசாங்கம் தான் கொடுக்கணும். அப்போ தேவையை ஒட்டி உருவாக்கி கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை விட ரொம்ப முக்கியமான இதில் கவனமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், பட்டா கொடுத்தாச்சு, ஆனால் அதில் இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ போய் அது வந்து மேய்ச்சல் புறம்போக்கு, நீங்கள் உங்களுக்கு அங்கே வீடு கட்டி கொடுக்க முடியாது, அங்கே குடியிருக்க முடியாது, நீங்கள் வெளியேறுங்க அப்படின்னு அதிகாரிகள் சொல்றது எந்த வகையில சரின்னு தெரியல.
ம்
அவர்கள் காலங்காலமாக பல தலைமுறையாக அந்த இடத்துல குடியிருந்துட்டு இருக்கிறாங்க.
ம்
அவர்களுக்கு வந்து மற்ற ஆவணங்கள் இல்லைனாலும் கூட அடிப்படையான தெருவிளக்கு வசதிகள் வந்து இருக்காது. ஆனால் வீட்டுல வந்து மின்சாரம் கொடுக்கல, குடிசை வீடுன்றதால வேற.
ம்
அப்போ இத்தனை ஆண்டுகளாக குடியிருந்த மக்களை ஒரே ஒரு கடிதத்துல அது மேய்ச்சல் புறம்போக்குன்னு நீங்க வெளியேற்றுறது எந்த வகையில சரியா இருக்கும் அப்படின்றதான் நம்ம முக்கியமா அங்க கவனப்படுத்த வேண்டியதா இருக்கு. அப்போ இது இந்த கிராமத்துல மட்டும் இல்லை அப்படின்றத ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அந்த கிழக்கடை கிழக்கு கடற்கரை சாலையில நெம்மேலி கிராமத்துல முப்பத்தாறு இருளர் குடும்பங்களுக்கு பதினேழு ஆண்டுகளுக்கு முன்னாடியே பட்டா கொடுத்துட்டாங்க.
ம் ம்
ஆனா இன்ன வரையிலும் அவர்களுக்கு வந்து அந்த இடத்த வந்து அவங்களுக்கு வந்து அளந்து கொடுக்கல, இந்த இடம் தான் உங்களுக்கு அப்படின்னு.
ரைட்.
இது அங்க மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுக்கவே இந்த நிலைமை இருந்துட்டு இருக்கு அப்படின்றத ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்
அதுல உதாரணத்துக்கு நான் ரொம்ப முக்கியமானதா ஒண்ணு குறிப்பிட விரும்புறேன். நம்ம விழுப்புரம் மாவட்டத்துல நாங்க வந்து பழங்குடி இருளர் பாதுகாப்பு சங்கம் அமைப்பு நடத்துறோம். விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை மாவட்டங்கள்ல நம்ம வந்து இருக்கோம். இந்த சங்கம் தொடங்குவதற்கு ரொம்ப அடிப்படையான காரணம் அத்தியூர் விஜயா அப்படின்ற ஒரு இருளர் பெண் தான். பதினேழு வயது இருளர் பெண்ணு, குழந்தை அது.
ம்
அப்போ அவங்கள வந்து புதுச்சேரி போலீசார் ஒரு திருட்டு வழக்குல ஒருத்தரை வந்து தேடி வந்து இந்த பொண்ணை கடத்திட்டு போயிட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க. புதுச்சேரி போலீசார் ஆறு பேர், தொண்ணூத்தி மூணுல நடந்தது.
அதற்கப்புறம் புதுச்சேரி போலீசார் வந்து விழுப்புரம் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டாங்க. அனைவரும் குற்றவாளி என தண்டனை, ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதுவரையிலும் நாங்கள் எந்த வழக்கிலையும் அந்த மாதிரி பார்த்தது கிடையாது. மூன்றே மாதத்துல அப்பீல் அவங்க மேல்முறையீட்டை முடிச்சு அவர்கள் அனைவரும் குற்றவாளி இல்லைன்னு விடுதலை வாங்கிட்டு வந்து வேலையில போய் சேர்ந்துட்டாங்க. சரி, இது ஒரு பக்கம். ஆனால் அந்த விஜயாவும் அதற்கப்புறம் வந்து அந்த பாலியல் வன்கொடுமையால் புதுச்சேரி போலீசாரால் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட அத்தியூர் விஜயா ஒரு பழங்குடி இருளர் பெண்ணு, பதினாறு பதினேழு வயசு தான் அவங்களுக்கு வந்து அந்த பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்படும் போது உடல்நிலை சரியில்லாமல் இருந்து முப்பத்தி நாலு வயதில் அவங்க இறந்துட்டாங்க. இன்னைக்கு அவர்களோட அம்மா இருக்காங்க, ஏறக்குறைய எண்பது எண்பத்தி ரெண்டு வயது. அவங்களோட அக்கா இருக்காங்க, அவங்களோட உறவினர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் இவங்களுக்கு முன்னோர் காலத்துல இருந்தே அத்தியூர் கிராமத்துல ஒரு குளக்கரையில வசிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் மேய்ச்சல் புறம்போக்கு தான். அவர்களுக்கு இதுவரையிலும் பட்டா கிடையாது. அப்போ ஆஹ் இப்போ ஒரு செஞ்சி மஸ்தான் இப்போ அமைச்சர் கிடையாது. அவர் அமைச்சராக இருக்கும்போது இந்த கிராமத்தை பார்வையிட்டு அவருக்கு இந்த சம்பவம்லாம் தெரியும், இன்னமும் உங்களுக்கு வந்து பட்டா இல்லாமல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பட்டா கொடுப்பதற்கான முயற்சி எடுத்தார். அதை ஒட்டி பட்டா கொடுத்துருக்குறாங்க. எங்க கொடுத்துருக்குறாங்கன்னா ஏரி புறம்போக்குல கொடுத்துருக்குறாங்க. ஒரு பக்கம் ஏரி புறம்போக்கு, இந்த பக்கம் சுடுகாடு, நடுவில் அவங்களுக்கு இடம்.
ஓகே.
இப்போ ஏரி மழை பெஞ்சாலே அவங்களுக்கு தண்ணியில தான் அந்த இடம், அந்த அரசாங்கம் பட்டா கொடுத்துருக்குற இடம் அது வந்து தண்ணி ஏரியில இருந்தும் தண்ணி வரும், மழை தண்ணி வரும், இந்த பக்கம் சுடுகாடு தண்ணியும் வரும். அப்போ இந்த மாதிரி மோசமான இடத்துல பட்டாவை கொடுத்துட்டு அவங்க இத்தனை ஆண்டு காலமாக பல தலைமுறையாக வசிச்சுட்டு வந்த இடம் மேய்ச்சல் புறம்போக்கு, அங்க பட்டா கொடுக்க முடியாது, நீங்க வெளியேறுன்றாங்க. அப்போ ஒண்ணு, பாலியல் வன்கொடுமையால பாதிக்கப்பட்ட விஜயாவிற்கு அந்த வன்கொடுமை வழக்கின் அடிப்படையிலே அவர்களுக்கு குடியிருப்பு நிவாரணமாக கொடுத்துருக்கணும், மறுவாழ்வு அடிப்படையில.
ம்.
அதையும் செய்யல. ஆனாலும் கூட ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் முயற்சி எடுத்து பட்டா கொடுத்துருக்கிறாரு. அதை அதிகாரிகள் இன்னைக்கு நீங்க அந்த இடத்துல வசிக்க முடியாது, ஏரி புறம்போக்குக்கு போங்கன்றாரு. இது மட்டும் இல்லை, இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூத்தி மூணு ஏறக்குறைய முப்பது வருஷம் ஆயிடுச்சு. புளிச்சப்பள்ளம் பக்கத்துல வந்து ஒரு நாற்பது குடும்பம் இருளர் குடும்பங்களுக்கு பட்டா கொடுத்துட்டாங்க, இடமும் காட்டிட்டாங்க, ஒரு ரெண்டு ஏக்கர் கிட்டத்தட்ட.
ம்.
ஆனா அந்த அளந்து விடணும், இந்த குடும்பம் இந்த இடம் தான் உனக்கு, இந்த இடம் உனக்கு, இந்த இடம் உனக்குன்னு. அதை இதுவரையிலும் அதிகாரிகள் செய்யலை. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த இடம்லாம் ஆக்கிரமிப்புல போகுது. ஸோ அதே மாதிரி வந்து நீங்க வந்து திண்டிவனம் பக்கத்திலே பட்டணம் கிராமம் பார்த்தீங்கன்னாக்கா அங்க பழங்குடி இருளர்கள் வந்து பல தலைமுறையா வச்சிட்டு இருக்காங்க, ஒரு ஏழு எட்டு தலைமுறையா. அங்க பட்டாவும் இருக்கு, வீடும் கட்டி இருக்கிறாங்க, இடமும் இருக்கு. ஆனாக வந்து வருவாய்த்துறையில வேலை செஞ்ச ஒரு விஓவை வந்து சர்வேயர் அவரு அங்க வந்து அ அவருக்கு அங்க இடமே கிடையாது. இன்ன வரையிலும் கிடையாது. எங்கேயுமே பிசிக்கலா நீங்க பார்த்தீங்கன்னா, இடம் கிடையாது. ஆனா ஆர்ஐ டாக்குமெண்ட்ல பார்த்தீங்கன்னா, ரெவென்யூ டாக்குமெண்ட்ல ஒரு இடம் காட்டுது அவருக்கு.
ம்.
அப்போ ஜேசிபி எடுத்துட்டு போயிட்டு, அங்க பழங்குடி இருளர் வசிக்கிற ஒரு குடியிருப்ப நிரவறதுக்கு போறாரு. அங்க மக்கள் எல்லாம் தடுத்துட்டாங்க. அப்ப இவரு அடியாட்கள கூட்டிட்டு போய் அவங்கள அடிச்சு, அப்புறம் மக்கள் தடுத்து அது பிரச்சனையாகி இன்னைக்கு வழக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. இப்படி தமிழ்நாடு முழுக்கவே இந்த மாதிரியான தலித் மக்களுக்கும், பழங்குடியினருக்கும் கொடுக்கப்படுகின்ற நிலங்கள் எதுவுமே ஏறக்குறைய தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அவர்களுக்கு போய் சேரவே கிடையாது.
ம்.
அப்போ முக்கியமா வந்து Stalin உம் வந்து முதல்வர் அவர்களும் என்ன பண்றாங்கன்னாக்கா, நிலம் இல்லாத அனைவருக்கும் வீடு கட்டி கொடுப்பதற்கான நிலம் வழங்கணும், பட்டா வழங்கணும்னு முயற்சி எடுக்கிறாரு.
ஓகே.
இது ரொம்ப நல்லது, இது வரவேற்கிறோம். ஏன்னா வந்து வீடுன்றது வந்து வெறும் வீடு மட்டும் கிடையாது, ஒரு மனிதனோட மாண்பு அது.
ம். ம்.
இன்னைக்கு வந்து வீடே இல்லைன்னாக்கா கிராமத்துல வந்து இயல்பா சொல்லுவாங்க, அவன் புறம்போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் மதிக்கவே மாட்டாங்க. ஒரு ஒரு சென்டோ ரெண்டு சென்டோ, அது குடிசையா இருந்தாலும் சரி, மாடி வீடா இருந்தாலும் சரி, ஒரு சொந்தமா ஒரு வீட்டுல இருக்கும்போது தான் அந்த மனிதன் பிற மனிதர்களால மதிக்கப்படுகிறான்.
ம்.
அப்போ இது வந்து இன்னைக்கு அரசாங்கம் மாண்பு முதல்வர் அவர்கள் எடுக்கிற வீடு இல்லாதவருக்கு வீடு கொடுக்கணும், பட்டா கொடுக்கணும் அப்படின்னு அந்த முயற்சி வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஆனா மேல இருந்து அதிகாரிகள் வர்ற அழுத்தத்தால கீழே இருக்கிற இங்க அதிகாரிகள் எந்த இடம்னே கவனிக்காம எதையாவது ஒரு இடத்த பட்டாவா கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு அதற்கப்புறம் அங்க போய் குடியேறவும் முடியாது, வீடு கட்டியும் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
திடீர்னு இப்போ வந்து நம்ம குன்னப்பட்டில நடந்த மாதிரி தான், இது வந்து ஏரி புறம்போக்கு, மேய்ச்சல் புறம்போக்கு, இங்க வீடு கட்ட முடியாது, நீங்க வேற இடத்துக்கு போங்க. அப்ப அரசாங்கமே கொடுக்குற ஒரு பட்டாவை, அதிகாரிகளே கொடுக்குற ஒரு பட்டாவை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலையிட்டு உத்தரவின் பேரில் அமைச்சர் அல்லது துணை முதல்வர் அல்லது முதல்வர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில கொடுக்குற ஒரு பட்டாவை கொஞ்ச நாள் கழிச்சு சாதாரண ஒரு விஏஓ, ஒரு ஆர்ஐ, ஒரு தாசில்தார் போய் இந்த இடத்துல உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்க முடியாது, நீங்க வெளியில போங்க அப்படின்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
ம்.
அப்ப இதை வந்து யாரை திருப்திப்படுத்துவதற்காக அதிகாரிகள் செய்யறாங்க, இதை தான் நம்ம பார்க்கணும் இப்போ. இல்லை யாரை ஏமாற்றுவதற்கு? நீ வந்து வேற
இப்போ இந்த மாதிரி செயல்படும் போது அது வந்துட்டு நட அதுக்கு எதிரான நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? யார் தலையிட்டு அது வந்து சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து என்னன்னாக்கா, இவங்க ஆஹ் பழங்குடியினரை பொறுத்தளவு வந்து பெரிய அழுத்தம் கொடுக்குற ஒரு செல்வாக்கான அமைப்போ கட்சியோ கிடையாது. இப்போ நாங்கள் எங்க அளவுலேயே பார்த்தீங்கன்னாலும் கூட நாங்களே ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு தான் பண்ணுவோம்.
ம்.
புளிச்சப்பள்ளம் கிராமத்துல வந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த பட்டாவை எங்களுக்கு அளந்து கொடுங்கன்னு சொல்லி நூறு நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நூறு நாள் ஒவ்வொரு குடும்பமும் அவங்க குடும்ப குடும்ப தலைவர், அவங்க மனைவி, அவங்க குழந்தைங்க, உறவினர்களோட தினமும் இங்க வந்து சிறப்பு வட்டாட்சியர், திண்டிவனம் வட்டாட்சியர்கிட்ட ஊரளவும் போய் நூறு நாள் மனு கொடுத்தாங்க. இதுவரையிலும் அளந்து கொடுக்கல.
ம்.
அப்படி மனு கொடுத்தும் ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு இப்போ. அப்போ இதுதான் ஒரு பெரிய ப்ரெஷர் குரூப் கிடையாது பழங்குடியினர் பொறுத்தளவு. அதனாலதான் இந்த அலட்சியமா அதிகாரிகள் வந்து இவங்களுக்காக இவங்களை என்ன வேணாலும் ஏமாற்ற முடியும் இவங்களை எப்படி வேணாலும் ஏமாத்திட முடியும் அப்படின்னு நினைச்சு செய்யறாங்க. இவங்களுக்கு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, இவர்களுக்காக யாரும் வரமாட்டாங்க, இவங்களை வந்து தேர்தலில் வந்து வாக்கு போடுவதாலேயோ இல்லை போடாமல் இருக்கிறதாலேயோ எந்த ஒரு கட்சியோட வெற்றி வாய்ப்பும் பாதிக்கப்பட போறதில்லை இப்படின்ற அதிகாரிகளுக்கான அலட்சியம் தான் இது. இதுவே வேற ஒரு சமூகத்திற்கு இப்படி நடந்துட முடியாது. ஏன்னா எல்லா சமூகத்திற்குமான கட்சிகள் இருக்கு, அமைப்புகள் இருக்கு. அப்போ அவங்க வந்து இம்மிடியட்டா அவங்க வந்து உடனே ஒண்ணுக்கு ஒன்று சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்துவாங்க, சாலை மறியல் பண்ணுவாங்க, இல்லை வந்து வெளியே போங்கன்னு சொல்லி நடவடிக்கை எடுக்க வர்ற அதிகாரிகளை தடுத்து நிறுத்துவாங்க.
ம்.
இப்போ அந்த மாதிரியான ஒரு செல்வாக்கு செலுத்துகிற ப்ரெஷர் குரூப்பாக, ஒரு அழுத்தம் கொடுக்குற குரூப்பாக இங்கே பழங்குடியினர் இல்லை. அதனால நீங்கள் இந்த மாதிரி ஏமாத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பழங்குடியினருக்கு கொடுக்கப்படுகிற பட்டாக்கள்ல தான் இந்த மாதிரி நடக்குது. மற்றவங்களுக்கும் ஒன்று ரெண்டு நடந்தாலும் கூட அவர்கள் வந்து அவர்களுக்கு கட்சி மூலமாகவோ அல்லது ஒன்று திரண்டு ஒரு பெரிய போராட்டம், அழுத்தம், நெருக்கடி கொடுத்து அதிகாரிகளை மீண்டும் வேற பட்டாவோ இல்லை அதே இடத்துல வீடு கட்டிக்கிறதோ செஞ்சிட முடியுது.
ம்.
இப்போ இது பழங்குடியினரும் ரொம்ப முக்கியமானது. இந்த குடியிருப்பு வந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப திருப்பும் நான் அந்த ஜெய்பீம் படத்தை ஒட்டி அரசாங்கம் போட்ட அந்த அரசாணை ரொம்ப முக்கியமானது அப்படின்றதுக்கு ஏன் வலியுறுத்தி சொல்ல வர்றோம்னா, பழங்குடி இருளரை பொறுத்தளவு அவங்களுக்கு வந்து ஒரு அரை நாடோடியான வாழ்க்கை, செமி நொபாடிக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த ஆறு மாதம் இந்த குடியிருப்புல இருப்பாங்க. ஆறு மாதம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு செங்கல் சூளை, அரிசி ஆலை, கரும்பு வெட்டுற இடத்துல கொத்தடிமையா இருப்பாங்க. அப்போ அதுவும் இன்னைக்கு நிறைய சப் கலெக்டர், ஆர்டிஓ, கோட்டாட்சியர் தான் போயிட்டு கொத்தடிமையா இருந்து மீட்டுட்டு வராங்க. அப்படி கொத்தடிமையா இருந்து மீட்கப்படுபவர்களுக்கும் மறுவாழ்வு திட்டத்துல உடனடியாக செய்ய வேண்டியது அவர்களுக்கான வாழ்வாதார உதவிகள் தான். அதுல முதல் செய்ய வேண்டியது அவர்களுக்கான வீடு கட்டி கொடுக்கறது. இப்போ அதை செய்ய மாட்டாங்க. மீட்டுட்டு வந்தவுடனே நம்மை போன்ற அமைப்புகள் யாராவது ஐஜேஎம் போன்ற அமைப்புகள் இருந்து ஒரு அழுத்தம் கொடுத்தா அந்த விடுதலை சான்றுன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஒரு ரெண்டாயிரம் இல்லைன்னா இருபதாயிரம் கொடுக்கணும், அதை கொடுப்பாங்க.
ம்.
வேற எதுவுமே அவர்களுக்கு கொடுக்கறது கிடையாது. அப்ப என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னா, பழங்குடியினர் சங்கம் மூலமாக பேராசிரியர் கல்யாணி, அவர் வாதர் ரபேல்ராஜ் போன்றவர்கள் எடுத்த முயற்சியினோட விளைவாக ஒன்று ரெண்டு கிராமங்கள்ல ஏற்கனவே பட்டா இருக்கிறவங்களுக்கு அந்த அரசு குடியிருப்பு திட்டங்கள் கிடைக்கும் போது அவங்களால வீடு கட்டிக்க முடியாது. ஏன்னா இதுல வந்து என்னன்னாக்கா பயனாளிகளை தான் அந்த வீட்டை கட்டிக்கணும். அப்போ முதல் தவணையா இருபத்தாறாயிரம் கொடுப்பாங்க. அதை வச்சு ஒரு ஃபவுண்டேஷன் போடணும், அதை வச்சு போட முடியாது. அப்போ என்ன ஆகுதுனாக்கா நம்ம சங்கம் மூலமாக சில முயற்சிகள் எடுத்து நம்ம கூட இருந்து உதவி செஞ்சு அந்த பயனாளிகளுக்கு அந்த வீடை கட்டி கொடுக்குறோம். அப்போ ரெண்டு மாற்றம் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா ரொம்ப முக்கியமானது, அப்போ எங்க பழங்குடியினர் பழங்குடியினர் மக்கள் நிரந்தரமாக ஒரு குடியிருப்பை கட்டிட்டு வீடு கட்டிட்டு அங்க ஒரு கூட்டமாக வாழுறாங்களோ அந்த இடத்துல மக் அவங்களோட குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபடுறாங்க.
ம்.
ரெண்டாவது, அந்த அரை நாடோடி நான் சொல்றேன்ல, அந்த கொத்தடிமையா போறதும் தவிர்க்கப்படுறாங்க. ஏன்னா சொந்தமா ஒரு வீடு வந்துட்ட பிறகு அவங்களோட வாழ்வாதார வாழ்வாதாரத்தை, வாழ்நிலையை அதை சுற்றி அதற்கு தகுந்தவாறு அமைச்சுக்கிறாங்க.
அப்போ அங்கே போனாக்கா வந்து ஒரு ரெண்டாயிரம் கூலி கிடைச்சாலும் கூட இங்கே ஒரு நூறுரூவா இரநூறுவா கிடைச்சா கூட போதும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து தாட்கோ மூலமாக ஆடு, கோழி இது போன்றவைகள்லாம் வளர்ப்பதற்கான உதவிகள் கிடைக்குது. அப்போ அதை ஒட்டி இன்னைக்கு வந்து நாலு ஆடு வாங்கினவங்க ஆறு மாதத்துல எட்டு ஆடாக மாறுது. இந்த மாதிரி அவங்களோட வாழ்நிலையை ஒரு நிரந்தரமான வீடு கிடைக்கும் போது அதை ஒட்டி தகவமைச்சுக்கிறாங்க. அப்போ வந்து கொத்தடிமையாக போகிறது நிற்கிது, குழந்தைகளோட கல்வி வளருது, அவங்களுக்கு நிரந்தரமான வீடு கட்டி கிடைக்கிறாங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து அரசாங்கத்துக்கு ரொம்ப முக்கியமாக நான் கவனம் செலுத்த விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை அடிப்படையில் பார்த்தோம்னாக்கா எல்லா அனைத்து முப்பத்தி ரெண்டு அப்போ முப்பத்தி ரெண்டு பழங்குடியினரும் சேர்த்தனாலே ஒரு ஏழரை லட்சம் தான் தமிழ்நாட்டில். அதுவே அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை அடிப்படையில் பழங்குடி இருளர் பார்த்தோம்னாக்கா தமிழ்நாடு முழுக்கவே ஏறக்குறைய வெறும் ரெண்டு லட்சம் தான். இன்னைக்கு வந்து நம்ம அடுத்த இருபது ஆண்டுகள் எடுக்கல. இப்போ பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து ஒரு கூட ஒரு டென் பர்சன்டேஜ்னா கூட ஒரு மூணு லட்சம் தான் இருக்கும் மக்கள் தொகை அடிப்படையில். அப்போ அதை நீங்கள் வந்து குடும்பமாக கணக்கிட்டீங்கன்னாக்கா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் குடும்பம் தான் இருப்பாங்க. அதுவும் ஏற்கனவே வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் குடும்பம் கூட வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து அவங்க சொந்த வீட்டில் வசிக்கிறவங்களும் இருக்காங்க, அரசாங்கம் கட்டி கொடுத்த வீட்டில் வசிக்கிறவங்களும் இருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தைந்தாயிரம் குடும்பங்கள் மட்டும்தான் வீடுகள் குடியிருப்புகள் இல்லாமல் இருக்காங்க. அப்போ அந்த ஜெய்பீம் படத்தை பார்த்து முதல்வர் ஆலோசனையின் பேரில் போட்ட சிறப்பு ஜீவோ, அந்த ஸ்பெஷல் ஜீவோ சிறப்பு ஆணையை நடைமுறைப்படுத்தினால் ஒரு மூன்று மாதத்திலிருந்து ஆறு மாதங்களுக்குள்ள அல்லது வருகிற தேர்தலுக்குள்ள நிச்சயமாக அந்த இருபத்தஞ்சாயிரம் இருளர் குடும்பங்களுக்கு அரசாங்கம் ரொம்ப சாதாரணமாக வீடு கட்டி கொடுக்க முடியும் அப்படின்றதுதான் என்னோட கருத்தா நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
ம்.
இந்த வீடு கட்டி கொடுக்கறதுல ரொம்ப முக்கியமானது நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, நான் அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அரசாங்கம் கொடுக்குற தொகை வந்து போதுமானதா இல்லை, கூட வந்து ஒரு நான் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் போட்டால் நல்ல வீடை கட்டிக்க முடியும். ஆனால் அதில் என்னன்னாக்கா பயனாளிகளே வீடுகளை கட்டிக்கணும். இப்போ வந்து முந்தா நாள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் நண்பர் மூலமாக வந்து திண்டிவனம் பக்கத்தில் இருக்கிற கீழ்மா விலங்கை ஊரில் ரெண்டு இருளர் குடும்பங்களுக்கு வீடு கட்டி வீடு சேங்ஷன் ஆயிருக்கு கட்டி கொடுக்கறதுக்கு.
ம்.
அப்போ முதல் நாள் போயிட்டு அந்த டெப்டி பிடிஓ கேட்குறாரு, அவங்க கட்டிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்றாங்க. மறுநாள் போய் கேட்கும்போது எங்களுக்கு வீடு வேண்டாங்கய்யா, எங்களால் கட்டிக்க முடியாது, நாங்கள் இப்படியே இங்கேயே இருந்துக்கிறோம் அப்படின்னு மறுக்கிறாங்க.
ம்.
இப்போ இது இது ஒரு உதாரணத்துக்கு இந்த ஒரு கிராமம் தான் சொல்கிறோம். இது ஏன் அந்த ரெண்டு குடும்பம் மறுக்கிறாங்கன்னாக்கா, இது நிறைய கிராமத்தில் நடக்குது. என்னன்னா ஆஹ் அந்த அரசாங்கம் காட்டுகின்ற புறம்போக்கு இடத்தை அங்க இருக்கிற அரசியல் கட்சிகளோ அல்லது ஆதிக்க சாதியினரோ பெரும் விவசாயிகளோ அந்த இடத்த ஆக்கிரமிச்சு அவங்க பயன்பாட்டுல வச்சிருக்காங்க.
ம்.
அப்போ அ பழங்குடியினருக்கு இந்த இடம் போயிடுச்சுன்னா, நம்ம இடம் ஒண்ணு ஒண்ணா கைய விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க.
ரைட்.
இப்ப நெறைய கிராமங்கள்ல நாங்க வந்து மனு கேட்டு, அ பட்டா கேட்டும், வீடு கேட்டும் போயிட்டு சப் கலெக்டர்ட்டயும், தாசில்தார்ட்டயும் மனு குடுப்போம்.
ம் ம்
அவங்க விசாரணைக்கு வரும்போது ஆர்ஐயும், விஓ, தாசில்தார் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்களே ஊர்ல இடம் பார்த்து குடுங்க அப்படின்னுவாங்க. அப்போ இடம் நம்ம சொன்னாலும் அந்த இடம் விட்டுருங்க, வேற இடம் குடுங்க அப்படின்னுவாங்க. ஏன் அப்படின்னா, அங்க ஊர்ல வந்து எந்த கிராமத்திலயும் எந்த இடமும் புறம்போக்கு இடம் மக்களோட பொதுமக்களோட பயன்பாட்டுக்காக இல்ல.
ம்
அதை அனைவரால ஆக்கிரமிப்புல தான் இருக்கு.
ம்
அது அதிகாரிகளுக்கும் நல்லா தெரியும். அதை கொடுக்கறதுக்கு முன் வர்றதில்லை. அதனாலதான் வந்து நீங்களே இடம் பார்த்து சொல்லுங்கன்றாங்க. இதுலயும் ரெண்டு வகையில செய்யலாம். ஒண்ணு, புறம்போக்கு இடம் தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆதிதிராவிட மக்களுக்கும் பழங்குடியினர் மக்களுக்கும் சொந்தமாக இடம் இல்லை அப்படின்னா அரசாங்கம் ஒன்று ஏற்கனவே அரசு புறம்போக்கு நிலத்துல கொடுத்து வீடு கட்டிக்கலாம். இல்லைன்னா தனியார் லேண்டு, தனியார் நிலத்தை அன்னைக்கு இருக்கிற மார்க்கெட்டை விட மூன்று மடங்கு அதிகமாக பணம் கொடுத்து வாங்கி இந்த மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கலாம். அதற்கும் வந்து அரசாங்கம் முன் வருவதில்லை. கேட்டால் வந்து பணம் இல்லைன்றாங்க. இன்னைக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாடு அரசாங்கம் முன்மாதிரியான ஒரு சட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் பழங்குடியினருக்கான மேம்பாட்டு செயல் திட்டம் சட்டம். அப்போ இந்த நிதிநிலை அறிக்கையில பட்ஜெட்ல எஸ்சி எஸ்டிக்காக ஒதுக்குற நிதியை வந்து அவர்களுக்காக மட்டுமே தான் செலவழிக்கணும்.
ம்
இந்த சட்டம் வருவதற்கு முன்பா முன்னாக வேற பொது திட்டம், இந்த பேலன்ஸ் இருக்கிற ஃபண்ட்ஸை வந்து வேற பொது திட்டங்களை கூட பயன்படுத்த முடியும். இப்போ இனிமே அப்படி செய்ய முடியாது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு ஒதுக்கப்படுற நிதியை மக்களுக்கு மட்டுமே தான் பயன்படுத்தும். அப்போ இந்த நிதியில இருந்து கூட நிலத்தை வாங்கி மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்க முடியும். அப்போ இதெல்லாம் இன்னும் அரசாங்க அதிகாரிகள் செய்வதற்கு முன் வரலை அப்படின்றத நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது. ஏன்னா சில இடத்துல நான் சொன்ன மாதிரி பட்டணம் அந்த கிராமத்துல இருக்கிற மாதிரி அதிகாரிகளை, வருவாய்த்துறை அதிகாரிகளே தன்னோட உறவினர்களுக்கு வேண்டியவர்களுக்கு நிலத்தை வந்து ஆக்கிரமிப்புல இருந்து வச்சுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
இப்போ நீங்க பல்வேறு பிரச்சனைகள் குறித்து பேசுனீங்க. இதுல முக்கியமா குறிப்பிடுறது என்னன்னா, Irular மக்கள் வந்துட்டு தன்னுடைய சொந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்தும் போது அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள். அதுக்கு வந்து பெரும்பாலான Irular மக்கள் வந்துட்டு அனுமதி கொடுக்கறது கிடையாது, நாங்க போக மாட்டோம் தான் சொல்றாங்க. அந்த டிஸ்பிளேஸ்மெண்ட், அந்த இடம் மாறுதல் தொடர்பா இருக்கிற பிரச்சனைகளை எப்படி பாக்குறீங்க? மக்களுக்கு வந்து அது உணர்வுபூர்வமாக அந்த நிலம் வந்துட்டு கலந்து இருக்கிறது அப்படின்றத பல்வேறு இடங்கள சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய கலாச்சாரமாகட்டும், வாழ்வா வாழ்வாதாரமாகட்டும், இல்ல ஆடு மாடுகளை மேய்க்கிறதாகட்டும், வழிபாடாகட்டும், எல்லாத்துலயுமே அது வந்துட்டு நிலம் கலந்துருக்கிறதா அவங்க வந்து பதிவு பண்றாங்க. இந்த பிரச்சனைகளை எப்படி பாக்குறீங்க? ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்த மாறுறது.
இது பழங்குடியினர் மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. யாருமே அவங்க சொந்த நீண்ட காலமாக பல பல தலைமுறையாக வாழ்ந்த இடத்த விட்டு போறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
அது வந்து ஏகப்பட்ட ரொம்ப வலியோடையும் வேதனையோடையும் நகர வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
ரெண்டாவது நீங்க சொன்ன மாதிரி அதோட வாழ்வாதாரம் அதை சார்ந்து தான் இருக்கு. இப்ப நமக்கு ரொம்ப முன்மாதிரியான உதாரணமா சொல்லணும்னாக்கா கண்ணகி நகர், செம்மஞ்சேரி சொல்ல முடியும்.
ம்.
அவங்கெல்லாம் சென்னை நகரத்துக்குள்ள இருந்தவங்கள அங்க போய் போட்டதால நடக்கிற ஆஹ் எவ்வளவு மாதிரியான சிக்கல்களை எதிர்கொண்டுட்டு இருக்காங்க, பிரச்சனைகளை எதிர்கொள்றாங்கன்றதெல்லாம் நம்ம நாள்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பழங்குடியினருக்கும் அதே நிலைமை தான்.
ம்.
இவர்களுக்கு இருக்கிற கூடுதலான அம்சங்கள் என்னன்னாக்கா, இவர்கள் வந்து பெரும்பாலும் இவர்களோட வாழ்வாதாரம் அந்த ஏரி தோப்பை காவல் காக்கிறது, இப்பதான் வேட்டையாட முடியாது. இன்னொன்று செங்கல் சூளை, கொத்தடிமை, இந்த மாதிரி போறது, விவசாய கூலிகள் தான். இன்னைக்கு தான் பசங்க கொஞ்சம் சாதி சான்று கிடைச்சி படிக்க ஆரம்பிச்சு வேற வேலைக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ இவர்களுக்கு பார்த்து கொடுக்குற அரசாங்கம் கொடுக்குற இடம் அவர்களுக்கு ரொம்ப திருப்தியான இடமா இருக்கணும். இப்ப நான் சொன்னேன்ல, நம்ம அத்தியூர்ல வந்து அந்த குடும்பத்துக்கு ஏரிக்கும் சுடுகாட்டுக்கும் நடுவுல கொடுத்தா அந்த இடத்துல எப்படி போய் வாழ முடியும் அப்படின்றதுதான் கேள்வி.
ம்.
அதை விட அவர்கள் இப்ப வசிச்சிட்டு இருக்க இடமே பல தலைமுறையா அங்க வாழ்ந்துட்டு இருக்கிற இடம். அந்த இடத்துல பட்டா கொடுக்கறதுல எந்த இஷ்யூவும் கிடையாது. அப்போ அங்கேயே அவங்களுக்கு பட்டா கொடுத்துட்டா அவங்களோட வாழ்வாதாரம் அதை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஒருவேளை நல்ல இடமே இருந்தாலும் கூட இன்னொரு கிராமத்துல கூட நம்ம வந்து கொத்தடிமையா இருந்து மீட்கப்பட்டவங்க தான் ஒரு இருபத்தஞ்சு குடும்பம். அவர்களுக்கும் வந்து நம்ம வந்து ரொம்ப நீண்ட கால முயற்சிகளுக்கு பிறகு பட்டா கிடைச்சிது. பட்டா கொடுத்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே பாறை, கல்லு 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 கல்லா இருக்கும். அந்த இடத்துக்கு மக்கள் முதல்ல போக முடியாது, வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம்.
அப்புறம் அதிகாரிகளோட நம்ம பேசுறோம். அப்போ நீங்க வந்து மக்கள் மறுக்கிறாங்க, ஏன்னா இந்த மேடு மேடா கல்லு கல்லா கல்லும் பள்ளம் மேடு முள்ளு செடி மரமா இருக்கு, இந்த இடத்த யாருக்குமே பார்க்கும்போது தோணாது. முதல்ல நீங்க வந்து இந்த மழை இடத்த வந்து கல்லெல்லாம் எடுத்துட்டு நிரவி சரி பண்ணி சமமாக்கி கொடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் மக்கள்கிட்ட பேசுகிற பிறகு அதிகாரிகளை அதை சரி பண்ணி கொடுத்த உடனே திருப்பி நம்ம மக்கள்கிட்ட பேசி அப்புறம் அழைச்சிட்டு வந்து அந்த இடத்த காமிச்சதுக்கு அப்புறம் அவங்க கன்வின்ஸ் ஆகுறாங்க. அப்போ இதை ஒட்டி இன்னைக்கு வந்து அவங்க இருபத்தஞ்சு வீடு கட்டி அவங்களோட வாழ்வாதாரம் முழுமையா இருக்கு.
ஓகே.
அப்போ அதிகாரிகள் வந்து ஏதோ தூரமா நின்றுக்கிட்டு வந்து இந்த இடத்துல நீங்க மட்டும் இருந்துக்கோங்கன்னு சொல்லி கையை காமிச்சிட்டு போறது நல்லது கிடையாது.
ம்.
அவர்களுக்கு வீடு இல்லைதான், அதுக்காக அவர்களுக்கும் தன்மானம் இருக்கு, கௌரவம் இருக்கு, அவங்களோட வாழ்வாதாரம் இருக்கு. அதுக்காக நம்ம கொடுக்குற இடத்துல எல்லாம் போய் அவங்க இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ அதே அவர்களுக்கு அவங்களோட பேசி கலந்து பேசி அவர்களை சமாதானப்படுத்தி அவர்களுக்கு இது போதுமானதா இருக்குமா, அவங்க வாழ முடியுமா. ரெண்டாவது இன்னைக்கு வந்து போக்குவரத்தையும் பார்க்கணும். இன்னைக்கு வந்து அவங்களுக்கு கிராமமா இருந்தாலும் கூட அவர்களுடைய வாழ்வாதாரம் கிராமத்தை சார்ந்ததை மட்டுமே கிடையாது. இன்னைக்கு எல்லாருமே கொத்தனார் வேலைக்கோ இல்லை கடைக்கு வேலைக்கு போறதோ இருக்கு. அப்ப இதெல்லாம் நகரத்துக்கு போக வேண்டியது இருக்கு. அப்ப அதை ஒட்டி அந்த போக்குவரத்தும் இருக்குமா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும்.
ம்.
இன்னொன்னு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஏறக்குறைய வந்து கலைஞர் முதல்வராக இருக்கும்போது எழுபத்தஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. எழுபத்தஞ்சுல ஐம்பது ஐம்பது வருடம் கலைஞர் முதல்வராக இருக்கும்போது பட்டா கொடுத்தாங்க செஞ்சி பக்கத்துல ஒரு ஊர்ல. ஆஹ் அது ஆதிதிராவிட மக்கள். இதுவரையிலும் நிலத்தை அளந்து கொடுக்கல. அப்புறம் நமக்கு இன்னைக்கு இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தலையிட்டு அப்புறம் அவர் அதிகாரிகள்கிட்ட பேசி நேரடியாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசி நான் இந்த மாதிரி பார்வையிட வரேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சிறப்பு வட்டாட்சியர் உட்பட எல்லாம் வண்டியா அன்னைக்கு ஒரு ஏழு எட்டு வண்டி எடுத்துட்டு வந்துட்டாங்க அதிகாரிகள்.
ம்.
அவங்க போய் ஒரு இடம் காட்டினாங்க. அவர் எம்எல்ஏவே ரொம்ப சத்தம் போட்டார். யாருமே வந்து மனிதர்கள் அந்த இடத்துல போயிட்டு வாழவே முடியாது, போறதுக்கு வழியே கிடையாது, குடியிருக்கவே முடியாது. அது வந்து இன்னும் நூறு வருஷம் ஆனா அந்த இடத்துல குடியிருக்கலாம். ஏன்னா மு முழுக்க மலை, வயல், காடு, போக்குவரத்துக்கு வசதியே கிடையாது.
ம்.
நாலு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து தான் போகணும், பஸ்ஸே கிடையாது அந்த வழியில. அந்த மாதிரி இடத்த காட்டும்போது அவர் சட்டமன்ற உறுப்பினர் அந்த வட்டாட்சியர் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார், என் சொந்த செலவுல இல்லை அரசாங்க நிதியிலேருந்து உங்களுக்கு ஒரு நான் வீடு கட்டி கொடுக்குறேன், இந்த இடத்துல நீங்க உங்க குடும்பத்தோட இங்க குடியிருப்பீங்களா அப்படின்னு கேட்டார். அந்த அதிகாரி தலையை குனிஞ்சுக்கிட்டாரு. அப்போ இவங்களுக்கு என்ன, அதிகாரிகளுக்கு என்ன மனநிலை இருக்குன்னாக்கா, இவங்கெல்லாம் யார் வர போறாங்க, யார் கேட்க போறாங்க, காட்டுற இடத்துல அவங்க போய் தங்கிக்க வேண்டியதுதானே அப்படின்னு இருக்கு.
ம்.
இது அப்படி இல்லை, அது வந்து வீடுன்றது அவங்களுக்கு மாண்போட தொடர்புடைய விஷயம்.
ம்.
அவங்களும் மக்கள் தாங்க, நம்மள மாதிரி தாங்க, அவங்களுக்கும் எல்லாமே இருக்குங்க. நீங்க ஏதோ இருளன்றதால ஆதிதிராவிடன்றதால ரொம்ப சர்வசாதாரணமா நீங்க கையை காட்டுற இடத்தெல்லாம் இருக்கணும்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கும் கௌரவம் இருக்கு, தன்மானம் இருக்கு, நல்ல இடமா பாருங்க, எல்லார் மாதிரியும் பாருங்க. அப்போ முதல்வர்கள் ஜெய்பீம் படத்தை பார்த்து மனமுருகி காவல்துறை சித்திரவதையால நானும் பாதிக்கப்பட்டவன் தான் அப்படின்னு அவர் சொன்ன அந்த வேதனையை அதிகாரிகள் யாரும் ஃபீல் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. அப்போ அந்த ராஜா கண்ணு படுகொலை ஆகிறதுக்கு காரணம் அவர்களுக்கான வாழ்வாதாரம் இல்லாம குடியிருப்பு இல்லாம இருந்தது ஒரு காரணம்.
ம்.
அதையெல்லாம் உணர்ந்துதான் இது போன்று இனிமே நடக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா ராஜா கண்ணு ஜெய்பீம் ஒரு உதாரணம் தான். அந்த மாதிரி நிறைய ராஜா கண்ணு இருக்காங்க, நிறைய ஜெய்பீம் இருக்காங்க. அதையெல்லாம் உணர்ந்துதான் முதல்வர் சொன்னது, அந்த சிறப்பு ஆணையை வெளியிட்டது. அப்போ அது எந்த நோக்கத்திற்காக மக்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் நடக்கணும், பழங்குடியினர் இன்னமும் இந்த மாதிரியே இருக்கக்கூடாது, அவர்கள் வாழ்க்கையில மேம்பாடு அடையணும், முன்னேறணும், மாறணும் அப்படின்ற அந்த நோக்கத்துக்காக தான் அந்த சிறப்பு ஆணை கொண்டு வரப்பட்டது. அதை அதிகாரிகள் உணர்ந்தாங்களா என்னன்றது தெரியல. அதிகாரிகளுக்கு இதுக்கு தனியாக தான் ஒரு பயிற்சியை நடத்தணும். இதுதான் நம்ம வந்து ரொம்ப முக்கியமா அந்த இடம், குடியிருப்பு தொடர்பாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு.
ம். பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க தோழர். ஆஹ் கண்டிப்பாக நிறைய கோரிக்கைகளை வச்சிருக்கீங்க, அதெல்லாமே நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆசையா இருக்குது. அதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய பெரிய ஆசையா இருக்கு. நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க தோழர், மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றி.